அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டுதலை நிறைவேற்றும் மகா சங்கடஹர சதுர்த்தி. வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் சங்கடஹர சதுர்த்தி என்பது வரும். இது சங்கடங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தியாக கருதப்படுகிறது. சந்திரனுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்கி அருள் புரிந்ததால் அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களையும் விநாயக பெருமான் நீக்குவார் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தியானது ஆவணி மாதத்தில் தான் எப்போதுமே வரும். அதைத்தான் நாம் மகா சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லுவோம். ஆனால் இந்த வருடம் ஆடி மாதத்திலேயே வந்திருக்கிறது. அதனால் வருடம் முழுவதும் வணங்காமல் இருப்பவர்கள் கூட இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியை தவறாமல் வழிபட வேண்டும். அப்படி நம் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்று வழிபாடு செய்யும் போது நமக்கு என்னென்ன வரம் கிடைக்கும் என்றால், எந்த பொருளை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த வேண்டுதலை கேட்டாலும் அது அப்படியே பழிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். விநாயக பெருமானுக்கு உரிய திதியான சதுர்த்தி திதி தேய்பிறையில் வரும்போது அதை நாம் மகா சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லுவோம். அன்றைய தினத்தில் நாம் விநாயக பெருமானை தவறாமல் வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் இருக்க இயன்றவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். உடல் நலம் காரணமாக விரதம் இருக்க முடியாது என்று நினைப்பவர்கள் தங்களால் இயன்ற அளவு பால் பழங்களை சாப்பிட்டு கொண்டோ அல்லது ஒருவேளை உணவை மட்டும் எடுத்துக்கொண்டோ விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். இப்படி நாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அருகம்புல்லை வாங்கி வைத்து விநாயக பெருமானின் 108 போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இந்த வருடம் வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாள் என்பது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் காலை 10:35 மணிக்கு மேல்தான் இந்த சதுர்த்தி திதியை ஆரம்பிக்கிறது என்பதால் நமக்கு அன்றைய நாள் முழுவதும் சதுர்த்தி திதி என்பது இருக்கிறது. அதனால் விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அவரை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பான முறையில் நம்முடைய வேண்டுதல்களை நாம் முன்வைத்தோம் என்றால், அப்படி வேண்டுதல்களை முன்வைக்கும் போது நம்முடைய கையில் ஒரே ஒரு பொருளை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். அந்த பொருள்தான் குன்றிமணி. சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சிவப்பு அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குன்றின் மணியை வைத்து நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த குன்றிமணி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை பொதுவாக விநாயகரின் கண் என்றுதான் அனைவரும் சொல்லுவார்கள். இப்படி விநாயகரின் கண்ணாக இருக்கக்கூடிய குன்றிமணியை நாம் கண்ணில் வைத்துக்கொண்டு, அதாவது கையில் வைத்துக்கொண்டு அவருடைய கண்ணான விநாயக பெருமானின் குன்றின் மணியை வைத்து வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, தோஷங்கள், சங்கடங்கள் இப்படி எல்லாமே தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் விநாயக பெருமானின் கடைக்கண் பார்வை நம்மீது பட்டு நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என சொல்லப்படுகிறது. இப்படி குன்றின் மணியை கையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அந்த மணியை அப்படியே விநாயகரின் பாதத்தில் வைத்து விடுங்கள். விநாயகர் சதுர்த்தி வரும் சமயத்தில் வீட்டில் வைத்திருக்கும் விநாயகரை நீர்நிலைகளில் கரைப்பதற்காக எடுத்துச் செல்வோம் அல்லவா?
அப்போது இந்த குன்றின் மணியையும் எடுத்து சென்று நீர்நிலைகளில் போட்டுவிட்டு வர வேண்டும். அதே சமயம் சக்தி வாய்ந்த எளிதில் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நாமும் நாளை மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்று செய்து நாம் வேண்டிய வரத்தை விநாயக பெருமானிடம் இருந்து பெற்றுக்கொள்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.